Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ டிக்கெட் டு ஃபினாலேல ஒரு உருட்டு கேம் இப்போ தான் முடிச்சாங்க. ஸோ இந்த கேமை பார்க்கும்போது என்னடா இது, இந்த டிக்கெட் டு ஃபினாலேல ஒரு ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு கொடுக்காம லக் பேஸ் பண்ணி கேம் கொடுக்குறாங்க அப்படின்றது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஏன்னா ஒருத்தர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பாயிண்ட் எடுக்கிறான், நைட்டெல்லாம் லைட்டை பிடிக்கணும், இல்லை ஜாரை ஹோல்ட் பண்ணணும், இல்லை வாமிட் எடுத்து வாமிட் எடுத்தெல்லாம் சாப்பிட்டா நேற்று விஷால், அது ரயான் வந்துட்டு அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கிறேன்னு சொல்லி கொடகுடமாக வாமிட் தான் எடுத்தார். தண்ணி குடிச்சாரோ இல்லையோ கொடகுடமாக வாமிட் எடுத்துட்டு இருந்தார். இப்படி அவங்க கஷ்டப்பட்டு ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க. பட் அந்த பாயிண்ட் ஒரு செகண்ட்ல ஈஸியாக போகிறது, லக் பேஸ் பண்ணி ஒருத்தருக்கு போகிறதுன்றது not fair. ஏன்னா இந்த உருட்டு கேம் எப்படின்னா ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸோட ஃபோட்டோ போட்ட பின்ஸ் அங்கே இருக்கப்படும். ஸோ பத்து பின்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு முத்துக்குமரன் போய் அந்த பால் போடுறாரு அப்படின்னா இப்போ மற்ற ஒன்பது பின்ஸ் இருக்கும், முத்துவோட ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சிருவாங்க. மற்ற ஒன்பது பின்ஸில் இவர் உருட்டி விடுற பால் அந்த எல்லா பின்னையும் அடித்து காலி பண்ணிருச்சு அப்படின்னா அவருக்கு மூணு பாயிண்ட் முத்துக்குமரனுக்கு. ஆனால் முத்துக்குமரன் போட்ட பால்ல எந்த பின்ஸுமே விழலை அப்படின்னா இவரோட பாயிண்ட்ஸை மற்றவங்க ஸ்பிளிட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு முத்துக்குமரன் போடுறாரு, இப்போ நிறைய பின்ஸ் விழுந்துருச்சு, ஒரு ரெண்டு பின் மட்டும், அது சௌந்தர்யா ஜாக்லின் இவங்க பின் மட்டும் விழலை அப்படின்னா முத்துக்குமரனோட பாயிண்ட்டை அவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ கடைசியில் விழுந்துருச்சு, ஃபுல்லாக விழுந்துருச்சுன்னா முத்துக்குமரனுக்கு பாயிண்ட், யாரோடது விழுகாம இருக்கோ அவங்க இல்லைன்னா முத்துக்குமரனோட பாயிண்ட்டை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு லக் பேஸ் பண்ண கேமாக இருந்தது. இதை கேட்டோன்னே எல்லாருக்குமே அதுதான் பயம். ஸோ நம்ம போட்டு நம்ம எல்லாரையும் காலி பண்ணுறது ஓகே, காலி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட பாயிண்ட்ஸ் போயிருமேன்ற பயத்தில் தான் ஆரம்பிச்சாங்க முத்துக்குமரன்லாம். முத்துக்குமரன்லாம் ஐயா இந்த மாதிரி கேம்லாம் நான் விளையாண்டதே இல்லையே, நான் எப்படி விளையாட போறேன் அப்படின்னு மரண பீதியில இந்த விளையாட்டை விளையாட ஆரம்பிச்சார். ஆனால் மாஸ் காட்டினார் முத்து, சீரியஸா மாஸா இருந்தது. ஏன்னா எல்லாருமே இந்த டாஸ்க்கை பார்த்து பயந்த நிலை. ஒரு பாயிண்ட்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஓகே செகண்ட் சான்ஸ் ஃபர்ஸ்ட் சான்ஸ்ல மிஸ் பண்ணாலும் செகண்ட் சான்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் முத்து தான் போன முதல் பவுலிங்ல அந்த முதல் சான்ஸ்லேயே வந்துட்டு அவுட் பண்ணாரு. முத்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணார். அதே மாதிரி ராணவும் அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணி விட்டுட்டாரு. ஸோ முத்து அண்ட் ராணவ் அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் முதல் பாலே காலி பண்ணாங்க. எஸ், ஃபர்ஸ்ட் நம்மளோட அருண் தான் போனார். அருண்க்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் அரேஞ்ச் பண்ண விதம் தப்பாக இருந்தது. அந்த பின்ஸை வந்துட்டு ரெண்டு ரெண்டாக அரேஞ்ச் பண்ணாரு. ஸோ அவரோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் தப்பாக இருந்தது. அந்த ஸ்பேசிங்லாம் அந்த இன்டர்லாக்கிங் அவரது கரெக்டாக இல்லாததுனால அவரால் எதையுமே அடிக்க முடியல. ரெண்டு சான்ஸ்லுமே அவர் மிஸ் பண்ணிட்டார். ஆனால் அவர்கிட்ட இருந்தது வெறும் த்ரீ பாயிண்ட்ஸ். அந்த த்ரீ பாயிண்ட்ஸை இருக்கிற மற்ற ஒன்பது பேர் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு டாக் வந்தது. ஸோ இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின் போது முத்து ஒரு ஐடியா சொன்னார். என்னன்னா யார் லீஸ்ட்ல இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு ஒரு பாயிண்ட்டை கொடுத்துடலாமே அருணோட பாயிண்ட்டை அப்படின் போது அதுக்கு ரயான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னார். அப்படி பார்த்தா அப்போ ஒவ்வொருத்தனுக்கும் சிலருக்கு மட்டும் ஏறிக்கிட்டே இருக்கும், அப்போ இப்போ அருணுக்கு விட்டது எப்போ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிடுச்சு. அண்ட் மஞ்சரி சொன்னாங்க அப்படியெல்லாம் இல்லை, யாருக்கு இந்த பாயிண்ட்டை கொடுக்கக்கூடாது நம்ம நினைக்கிறோமோ, யாரை வின் பண்ண வைக்கக்கூடாது, யாரை டஃப் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ நம்ம அவங்களுக்கு கொடுக்காம இருப்போம் அப்படின்னாங்க. அண்ட் ஜாக்லினும் சேர்ந்து நேற்று நான் வந்து ஒரு அரை பாயிண்ட் கொடுக்கணும் போது நான் ஓகேன்னு கொடுத்தா ஆனால் அந்த மாதிரி நான் ஒவ்வொரு தடவையும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, அப்போ நம்ம எல்லாரும் பேசியே முடிவெடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு டாக் வந்தது. ஸோ பவித்ரா, சௌந்தர்யா, தீபக் இவங்கெல்லாம் எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வேண்டாம், அருணோட மூணு பாயிண்ட் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் மஞ்சரி, முத்துக்குமரன், ராணவ், ரயான், ஜாக்லின் இவங்க எல்லாரும் தான் ஆர்குமெண்ட்ல இருக்காங்க. ஸோ ரயான் என்ன சொல்றார் அப்படின்னா அருண் அரேஞ்ச் பண்ண பின்ஸில் ஃபர்ஸ்ட் என்னோட தான் வச்சிருந்தாரு. ஸோ மேபி அவர் அடிச்சிருந்தா எந்த தான் ஃபர்ஸ்ட்டு விழுந்துக்க காலி ஆயிருக்கும், எனக்கு தான் பாயிண்ட்ஸ் கிடைக்காம போகும், ஸோ அதனால எனக்கு தான் அந்த பாயிண்ட்டை வேணும் அப்படின்றாரு. ஸோ ஜாக்லின் அப்படியே அவர் காப்பி பண்ணிட்டாங்க. ரயான் என்ன சொன்னாரோ அதே தான் இவங்களும் சொல்கிறாங்க. ஆமாம், ஏன்னா அருண் வந்து முதல்ல ரெண்டு பின் வச்சது, ஒன்று ஜாக்லின் இன்னொன்று ரயான். ஸோ விழுந்திருந்தா எங்களுது தானே விழுந்திருக்கும், அதனால எங்களுக்கு தான் பாயிண்ட்ஸ் வேணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க. அப்புறம் ஒரு பாயிண்ட்ல மஞ்சரியும் சொல்லிட்டாங்க, எனக்கு வேண்டாம் அந்த மூணு பாயிண்ட் வேண்டாம், நீங்கள் நாலு பேர் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ முத்துக்குமரன் ஒரு பாயிண்ட் வச்சார். என்ன அப்படின்னா, உன்னோடது எப்படி விழுக வாய்ப்பு இருக்கோ அதே மாதிரி ஜாக்லினுக்கு பின்னாடி முதல் ரோலை வந்துட்டு ஜாக்லின் அண்ட் ரயான் இருந்தாங்க. ஜாக்லினுக்கு பின்னாடி செகண்ட் ரோல மஞ்சரி அண்ட் முத்துக்குமரன் தான் இருந்தாங்க. அப்போது ஜாக்லினோடது விழுந்திருந்தா என்னோடதும் விழுக வாய்ப்பு இருக்குது. முதல்ல அடித்தா முதல் மட்டும்தான் விழுகுமா, செகண்ட் ரோல இருக்கிறது விழுகாத, அப்போ என்னோடதும் போக வாய்ப்பு இருக்குது, எனக்கு பாயிண்ட்ஸ் வேணும் அப்படின்னு முதல்ல ஆர்கியூ பண்ணி பார்த்தாரு. பட் ஒரு பாயிண்ட்ல இது வந்துட்டு ராணுவம் இருந்துட்டு அப்போ அடுத்த இதில் என்னோடதை வந்து யாராவது முன்னாடி வைக்க வாய்ப்பு இருக்குது, அப்போ எனக்கு பாயிண்ட் போயிருமே அப்படின்ற மாதிரி ராணுவ விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அப்போ முத்து சொல்லிட்டார், சரி ஓகே, நேற்று நான் அரை பாயிண்ட் கொடுத்தேன் ஓகேன்னு கொடுத்தேன், அதே மாதிரி இன்றைக்கும் எனக்கு இந்த பாயிண்ட் வேண்டாம், இது என்னோட கேம் இல்லை, இன்னொருத்தனோட பாயிண்ட் எனக்கு எதுக்கு, நான் வேண்டாம் அப்படின்ட்டாரு. பட் இது ஒரு கேமோட கான்செப்ட் தான். அதாவது நீங்கள் பாயிண்ட் எடுக்கிறீங்கன்றதை தாண்டி எவ்வளோ வேலிடாக ஆர்குமெண்ட்ஸ் வைக்கிறீங்க அப்படின்றதான் முக்கியம். ஸோ இந்த இடத்துல எனக்கு ரயானோட ப்ராபபிலிட்டி தான் எனக்கு பிடிக்கவே இல்லை. லைக் உங்களது முன்னாடி வச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்குன்னு நீங்கள் அவுட் ஆயிருவீங்களான்னா சான்ஸே கிடையாது. நிறைய தடவை பவுலிங் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் கூட எஸ்கேப் ஆயிடுது, இந்த கடைசியில் இருக்கிறது தான் அவுட் ஆக்கப்படுது. அப்படி இருக்கும்போது ரயான் வந்து அவர் இந்த கேமில் சூப்பராக விளையாடிருக்கார், அதுக்கு முன்னாடி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கார், விளையாடிருக்கார், இந்த மாதிரி கேம்ஸ்லாம் அவருக்கு தெரியுது. ஆனால் இவருக்கு தெரியும் முன்னாடி இருக்கிறனால மட்டும் நம்மளது ஈஸியாக விழுந்துருந்தாரு அப்படின்னு தெரியும். பட் எப்படியாவது நான் பாயிண்ட் எடுக்கணும், டிக்கெட் டு ஃபினாலே எங்கள் அக்கா சொன்ன மாதிரி நான் அடிக்கணும், அந்த பாயிண்ட்டை எடுக்கணுன்றதுக்காக என்னோட தான் ஃபர்ஸ்ட்டாக இருந்தது, நீங்கள் வைக்கிறவங்களாம் என்னோட தான் ஃபர்ஸ்ட்டாக வைப்பீங்க, ஸோ என்னோட ஃபோட்டோ இருக்க பின்ன தான் தூக்கி முன்னாடி வைப்பீங்க, எனக்கு பாயிண்ட் வேணும் அப்படின்னு தன்னோட கேமை விளையாடுறதை விட இன்னொருத்தன் பாயிண்ட்டை எப்படி பிடுங்கிறதுலாம் ரயான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறார் அப்படின்றது தெரிஞ்சது. ஸோ கஷ்டப்பட்டு இந்த மூணு பாயிண்ட், அருணோட மூணு பாயிண்ட்டை ஜாக்லின், ரயான் அண்ட் ராணோ பிரிச்சுக்கிட்டாங்க. அண்ட் அடுத்ததாக வந்து விஷால் போனார். ஸோ விஷால் மொத்தம் சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வச்சிருந்தாரு. ஸோ விஷால் வந்து விட்டுட்டார், முதல் இதுலேயும் அவரால் அடிக்க முடியல. ரெண்டாவது இதில் வந்துட்டு தீபக், மஞ்சரி, ராணவ், ரயான் அப்படின்னு நாலு பேரோடத மட்டும் அவங்களோட பின் மட்டும் கீழே விழாமல் இருந்தது. ஸோ அவருக்கு இருந்த சிக்ஸ் பாயிண்ட்ஸில் வந்துட்டு தீபக் அண்ட் மஞ்சரி ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்துக்கிட்டாங்க. ராணவ், ரயான் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டாங்க. ரயான் என்ன சொன்னார்னா, ஓகே நான் ஆல்ரெடி வந்துட்டு பாயிண்ட் வச்சிருக்கிறேன், ஆல்ரெடி நான் போன ரவுண்டில் ஒரு பாயிண்ட் வாங்கினதுனால எனக்கு ஓகே ஒரு பாயிண்ட் போதும்ட்டாரு. ரயான், ராணவ் அதை சொல்லிட்டாங்க. அண்ட் அடுத்ததாக தேர்டாக ரயான் வந்தார். ஸோ ரயான் பார்த்தோம் அப்படின்னா அவர் ஃபர்ஸ்ட் சான்ஸில் பவுல் பண்ணும்போது எதுவுமே விழல. செகண்ட் சான்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக காலி பண்ணிட்டார், ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாரு. ஸோ அவரோட பாயிண்ட் யாருக்குமே போகலை. செமையாக இருந்தது, எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக பார்த்தாங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் அடிக்க முடியாது, இது ஒரு டஃப்பான கேமாக இருக்குது, நம்ம பாயிண்ட் போயிடும் அப்படின்ற டென்ஷனில் இருந்தவங்க ரயானோட ஸ்ட்ராட்டஜியை பார்க்கும்போது எஸ் நல்லா பண்ணியிருக்கான், அவன் எப்படி அரேஞ்ச் பண்ணுறான், அவனோட ஸ்பீட் என்ன அப்படின்றத கால்குலேட் பண்ணி லைக் அவர் மூணு மூணு பின்னாக தான் அரேஞ்ச் பண்ணார். அந்த ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது எப்படின்னா முதல் சான்ஸில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணார், அப்போ கரெக்டாக போகல. ஸோ நடுவில் வச்சு நம்ம உருட்டுறது கரெக்டாக அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க. பட் அடுத்ததாக ஜாக்லின் போனாங்க. ஆனால் ஜாக்லின் பார்த்தோம் அப்படின்னா பாவம் அன்லக்கின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் சான்ஸில் எல்லாமே விழுந்துருச்சு, ஒன்றே ஒன்று சௌந்தர்யாவோட பின் மட்டும் விழாமல் இருந்தது. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம அடுத்து அந்த ஒன்று தானே அதை எய்ம் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சாங்க. பட் அது ஒன்றுன்றது தான் கஷ்டமாக போகும். இப்போ நீங்கள் ஃபுல்லாகவே ஒரு இன்டர்லாக்கிங்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றை தட்டினா கூட எல்லாரும் சேர்ந்து விழுந்துற வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒன்றுன் போது அது விழுக கொஞ்சம் ப்ராபபிலிட்டி வைஸ் கம்மி தான். அண்ட் அதே மாதிரி செகண்ட் சான்ஸ்லையும் அவங்களால சௌந்தர்யாவோட பின்னை தள்ளிவிட முடியல. ஸோ ஜாக்லினோட பாயிண்ட்ஸ் அப்படியே சௌந்தர்யாவுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு இவங்க கிட்ட இருந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட்ஸ் என்னமோ கிடைச்சிருச்சு. ஸோ சௌந்தர்யாக்கு இதில் ரொம்ப பெரிய வருத்தம், அப்படியே முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரே சோகம். என்ன அப்படின்னா நான் இதில் வின் பண்ணவே இல்லையே. இப்போ முதல் ரவுண்டில் வந்துட்டு ரயான் தனக்கு ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துருக்கான். இப்போ நம்மளோட ஜாக்லின் கிட்ட இருந்து சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ டோட்டலாக சௌந்தர்யாக்கு ஒரு டென் பாயிண்ட்ஸ் கிட்ட லக் பேஸ் பண்ணி கிடைச்சிருக்கு. மற்றவங்க அவங்களுக்கு கொடுத்த பாயிண்ட்ஸ் தான் இருக்கு அப்படின்ற ஒரு வருத்தத்தில் இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, என் ஃப்ரெண்ட் சௌந்தர்யாக்கு தானே போயிருக்கு, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அப்படின்றாங்க. அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குதுன்ற மாதிரி ஐயோ எனக்கு லக்கே இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அடுத்த பவித்ரா வந்தாங்க. அண்ட் பவித்ராவோடதுலையும் ரெண்டே பின் மட்டும் கடைசியாக விழாமல் இருந்தது, ரெண்டு சான்ஸ்லையும் முத்து அண்ட் மஞ்சரி. ஸோ அவங்களோட பாயிண்ட்ஸை வந்துட்டு நாலு பாயிண்ட்டை முத்து மஞ்சரியும் ஸ்ப்ரெட் பண்ணி ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கேம் ரொம்ப சிம்பிளாக மாறிடுச்சு. தீபக், சௌந்தர்யா எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்களோட முதல் சான்ஸில் விட்டுருவாங்க, செகண்ட் சான்ஸில் ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க, ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்க. செம்ம ஷாக்கு. தீபக்லாம் அது ஆல்ரெடி விளையாடிருக்கேன், பட் அவருக்கு ரொம்ப ஹாப்பி, ஓகே நம்ம பாயிண்ட் போலன்ற ஹாப்பி. அண்ட் சௌந்தர்யாக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமே என்ன அப்படின்னா நான் சம்பாதிச்சு மூணு பாயிண்ட் எடுத்தேன்டா. ஏன்னா ஆல்ரெடி ரயான் சம்பாதிச்சு ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துருந்தாரு, ஜாக்லினோட ஆறு பாயிண்ட், மொத்தம் பத்து பாயிண்ட் இவங்களுக்கு அனாமத்தா வந்த பாயிண்ட். ஸோ நான் ஜெயிச்ச மூணு பாயிண்ட், நான் ஜெயிச்சு மூணு பாயிண்ட் எடுத்துட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல இருக்கிறாங்க. பரவாயில்ல, இப்போவாது உங்களுக்கு புரியுது, அடுத்தவங்க கொடுக்குற பாயிண்ட்டை விட நம்ம எடுக்கிற பாயிண்ட் தான் ரொம்ப பெருசுன்றதை சௌந்தர்யா சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அடுத்தவங்க பாயிண்ட்லாம் வேணாம், பட் என்னோட பாயிண்ட் நான் ஜெயிச்சு மூணு பாயிண்ட் அப்படின்னாங்க. எஸ் நல்லா இருந்தது. பட் முத்து முத்து எல்லாம் எனக்கு கொஞ்சம் பயமாவே இருந்தது. ஏன்னா மனுஷன் டாஸ்க் லெட்டர் படிக்கும்போதே ஐயோ என்ன நடக்குமோ, எனக்கு இது விளையாடவே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த மனுஷன் முதல் சான்ஸ்லேயே அந்த ஃபர்ஸ்ட் சான்ஸ்லேயே ஸ்ட்ரைக் அடிச்சு அத்தனை பேரும் காலி பண்ணாரு. அவ்வளோ பேருக்கும் ஷாக்கு, டே முத்து மாசுடா நீயே, தெரியாத தெரியாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சான்ஸ்லேயே காலி பண்ணிட்டே அப்படின்னு. ஏன்னா அவர் அரேஞ்ச் பண்ண அந்த இன்டர்லாக்கிங் கரெக்டாக இருந்தது. அண்ட் அவரோட எய்ம் கரெக்டாக இருந்தது. கரெக்டாக நடுவில் அடித்தோம் அப்படின்னா எல்லா இன்டர்லாக்லையும் இருக்குது, அடித்து காலி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி முதல் சான்ஸ்லேயே பண்ணார். இப்போ மற்றவங்க தீபக் ஆகட்டும் ரயான் ஆகட்டும் முதல் தடவை சான்ஸ் எடுக்கும்போது அந்த பால் எப்படி இருக்குது, எவ்வளோ ஃப்ளெக்சிபிள் ஆகும், நமக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும், அந்த மூவிங் என்ன அப்படின்றதுலாம் தான் பார்த்து வச்சுக்கிட்டாங்க. ஆனால் முத்துக்குமரன் அந்த முதல் சான்ஸ்லேயே பண்ணது சூப்பராக இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு கேம் முடியும் போதும் அவர் அந்த பாலை எடுத்து பார்த்தாரு, ஒவ்வொரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணுறாரு. அந்த பாலோட வெயிட் எப்படி இருக்குது, அந்த பின் எப்படி இருக்குது, அது எவ்வளோ ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணலாமா முடியுமா முடியாதான்ற எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் இதுலேயே மாஸ் காட்டினார் முத்து. மற்றவங்களும் அடிச்சிருக்காங்க. இப்போ முத்து, தீபக், இப்போ தீபக், சௌந்தர்யா, ரயான்லாம் செகண்ட் சான்ஸில் தான் பண்ணாங்க. ஆனால் முத்து தான் ஃபர்ஸ்ட் சான்ஸ்லேயே அடிச்சார் அப்படின்றது மாஸாக இருந்தது. அண்ட் அடுத்ததாக வந்தார் ராணவ். ராணவும் இதை பண்ணுவாரா அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் ராணவும் முதல் சான்ஸ்லேயே காலி பண்ணிட்டாரு, ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாரு. பட் அது ரொம்ப பெரிய சர்ப்ரைசிங்காக இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, இந்த டாஸ்க் லெட்டரை முத்து படிக்கும் போதே ராணவ் சொன்ன முதல் விஷயம், இதில் நான் சக்கரவர்த்தியடா அப்படின்னாரு. ஏன்னா இந்த கேம் நான் நல்லா விளையாடி இருக்கேன், ஆல்ரெடி எனக்கு ப்ராக்டிஸ் இருக்குது, எனக்கு தெரியும்னு சொன்னார். ஸோ ஆல்ரெடி எனக்கு இந்த கேமை நல்லா தெரியும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறத விட, இந்த கேமை நான் பார்த்ததே இல்லை, நான் விளையாண்டதே இல்லை, இதை நான் எப்படி பண்ணுவேன்னு பயந்த ஒருத்தர் முதல் சான்ஸில் வின் பண்ணார் இல்லையா? எனக்கு அதனால முத்து வந்து கொஞ்சம் பயங்கர மாசாக தெரிஞ்சுது அந்த இடத்துல. ஸோ தெரிஞ்ச ஒருத்தர் ஃபர்ஸ்ட் சான்ஸில் வின் பண்ணதை விட தெரியாத ஒருத்தர் அந்த முதல் சான்ஸில் வின் பண்ணது தான் எனக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்சது. அண்ட் அடுத்ததான் மஞ்சரி. மஞ்சரி பார்த்தோம் அப்படின்னா முதல் சான்ஸில் அடிக்கவே இல்லை. அண்ட் முத்து நிறைய சொல்லி கொடுத்தார், முதல் சான்ஸில் அடிக்கலனா விடு, செகண்ட் சான்ஸ் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. எப்படி அரேஞ்ச் பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி மஞ்சரியும் செகண்ட் சான்ஸில் எஸ் அவங்களும் வந்து ஃபுல்லாக காலி பண்ணி எல்லா பின்னையும் முடிச்சுட்டாங்க. ஸோ மஞ்சரியோட பாயிண்ட்ஸும் போகலை. ஸோ ஓவரால் இந்த டாஸ்கில் பார்த்தோம் அப்படின்னா ரயான், தீபக், சௌந்தர்யா, முத்து, மஞ்சரி, ராணவ் இவங்க எல்லாருக்கும் அவங்களோட பாயிண்ட்ஸ் அப்படியே மெயின்டைன் ஆச்சு. ப்ளஸ் மற்றவங்க கிட்டேருந்து வந்த பாயிண்ட் வேணால் ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதனால் அருண், விஷால், ஜாக்லின், பவி இவங்க நாலு பேரும் இவங்களோட பாயிண்ட்ஸ் மற்றவங்களுக்கு கொடுத்தனால இப்போ இவங்க மட்டும் இவங்க நாலு பேரும் ஜீரோவில் இருக்காங்க. ஸோ அது ரொம்ப பாவமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம விஷால்லாம் நேற்று சாப்பிட முடியாமல் வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து சாப்பிட்டதாகட்டும், பவித்ராலாம் வந்து அந்த லைட் நைட்டெல்லாம் ஹோல்ட் பண்ணுற ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க இல்லையா, அதில் வந்து பவித்ரா லைட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. பட் அவங்க ஹோல்ட் பண்ணிட்டு கரெக்டாக தான் அவங்க பிடிச்சிட்டே இருந்தாங்க, அவங்க லைட் ஆஃப் பண்ணிட்டானுங்க. ஸோ இப்படி பாவமாக இருந்தது அவங்கள பார்க்க. ஜாக்லினுக்கெல்லாம் ஒரே ஒரு பின் மட்டும்தான், சௌந்தர்யோட பின்னும் காலியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாயிண்ட் கிடச்சிருக்கும். அண்ட் அருண் பாவமாக இருந்தது, அவருக்கு அரேஞ்ச் பண்ணவும் தெரியல, வேறு என்ன பண்ணுறதுனே தெரியல, பாவமாக இருக்குது அவங்கள பார்க்க. ஸோ கஷ்டப்பட்டு அவங்க ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்க இல்லையா. இப்போ நம்ம சௌந்தர்யா சொன்னாங்க, நான் சொந்தமாக என் பாயிண்ட் எடுத்திருக்கேன், மொத்தம் பதிமூணு பாயிண்ட் சௌந்தர்யாக்கு இருந்தாலும் என்னோட மூணு பாயிண்ட் அப்படின்னு ஒரு சந்தோஷப்படுறாங்களே, நான் கஷ்டப்பட்டு எடுத்த பாயிண்ட்டுன்னு. அப்படி நம்ம கஷ்டப்பட்டு எடுத்த ஒரு பாயிண்ட்டை நைட்டெல்லாம் கண் முழிச்சு கஷ்டப்பட்டு சண்டை போட்டு ஆர்கியூ பண்ணி ஃபிசிக்கலி மென்டலி நம்மளை வீக் ஆகிட்டு எடுக்கிற பாயிண்ட்டை இன்னொருத்தருக்கு கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ ஏன் இந்த மாதிரி டாஸ்க்? பட் பாவமாக இருக்குது, அவங்க நாலு பேரும் மறுபடியும் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஓவரால் இப்போ ஸ்கோர் போர்டில் பார்த்தோம் அப்படின்னா ரயான் தேர்ட்டீன் பாயிண்ட்ஸோட ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கார், சௌந்தர்யாவும் தேர்ட்டீன் பாயிண்ட்டோட ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. செகண்ட் பிளேஸில் மஞ்சரி டுவெல் பாயிண்ட்ஸில் இருக்காங்க. தேர்ட் பிளேஸில் முத்துக்குமரன் லெவன் பாயிண்ட்ஸில் இருக்காரு. ஸோ ஃபோர்த் பிளேஸில் தீபக் டென் பாயிண்ட்ஸில் இருக்கார். அண்ட் ஃபிஃப்த் பிளேஸில் ராணவ் நைன் பாயிண்ட்ஸில் இருக்கார். மற்றவங்க எல்லாம் ஜீரோ பாயிண்ட்ஸில் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் ரயான் அண்ட் சௌந்தர்யா ரெண்டு பேரும் ஈக்குவலான பாயிண்ட்ஸில் இருக்காங்க. ஸோ டிக்கெட் ஃபினாலியில் இவ்வளோ லக் பேஸ் பண்ணி கேம் கொடுக்கறத பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்ன டாஸ்க் வருது, அதில் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.